ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 31/11/1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனுபவத்தின் வில் பவர், அதாவது மனோபலம் மூலமாக மாயாவின் பவரை எதிர்கொள்வது. பாப்தாதா கேட்குறாங்க, ஆன்மீக ட்ரில்லை, அதாவது பயிற்சியை தெரிந்திருக்கிறீர்களா? எப்படி உடல் ட்ரில்லின் பயிற்சி உடையவங்க ஒரு நொடியில் எங்கு மற்றும் எப்படி தன்னுடைய உடலை வளைக்க விரும்புகிறாங்களோ அப்படி அங்கு வளைக்க முடியும். அந்த மாதிரி ஆன்மீக ட்ரில் செய்யும் பயிற்சி உடையவங்க ஒரு நொடியில் புத்தியை எங்கே விரும்புகிறீங்களோ மற்றும் எப்பொழுது விரும்புகிறீங்களோ அதே நிலையில் அதே சதவிகிதத்தில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? அந்த மாதிரி எவரடியான ஆன்மீக இராணுவமாக ஆகியிருக்கீங்களா? தன்னுடைய சம்பூர்ண நிராகார நிர் அகங்கார மற்றும் நிர்விகார நிலையில் நிலைச்சிடுங்க அப்படின்னு இப்போ கட்டளை கிடைச்சதுன்னா நிலைச்சிருக்க முடியுமா? அல்லது சாக்கார உடல், சாக்கார உலகம் மற்றும் விகார எண்ணம் விரும்பாவிட்டாலும் கூட தன் பக்கம் கவர்ந்திழுக்குமா? இந்த உடலின் கவர்ச்சியிலிருந்து ஒரு நொடியில் விலக முடியுமா? வெற்றி மற்றும் தோல்விக்கான ஆதாரம் ஒரு நொடியாக இருக்குது. அப்படின்னா ஒரு நொடியின் பந்தயத்தில் வெற்றி அடைய முடியுமா? அந்த மாதிரி வெற்றி அடையிறவங்க அப்படின்னு தன்னைத்தானே நினைக்கிறீங்களா? அல்லது இனிமேல்தான் சம்பூர்ண சர்வ சக்திவானாக ஆக வேண்டுமா? வள்ளலின் குழந்தைகள் எப்பொழுதுமே அனைத்து செல்வங்களெல்லாம் நிறைந்தவராக இருப்பாங்க. அப்படி தன்னை நினைக்கிறீர்களா? அல்லது இதுவரை 63 ஜென்மங்களின் பக்தி நிலையின் மற்றும் பிச்சை கேட்கும் தன்மையின் சமஸ்காரம் எப்பொழுதாவது வெளிப்படுதா? தந்தையினுடைய உதவி வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும், சகயுகம் வேண்டும், சக்தி வேண்டும், அப்படி வேண்டும் வேண்டும் என்பது இன்னுமா? வேண்டும் என்ற வார்த்தை வள்ளல் படைப்பவர் வரமளிக்கும் வள்ளலின் குழந்தைகளின் எதிரில் அழகாக இருக்கிறதா? இப்பொழுதோ படைப்பவர் மற்றும் வரமளிப்பவராகி உலகத்தின் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஏதாவது தானம் மற்றும் வரதானம் கொடுக்க வேண்டுமே அன்றி இது வேண்டும் இது வேண்டும் என்ற எண்ணத்தை இன்னும் வைத்துக்கொள்ள வேண்டுமா?
வள்ளலினுடைய குழந்தைகள் அனைத்து சக்திகளினால் நிரம்பியவராக இருப்பாங்க. இந்த நிரம்பிய நிலைதான் சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வருது. தன்னை உலகில் அனைத்து ஆத்மாக்களில் இருந்து விலகி இருக்கும் மற்றும் தந்தைக்கு பிரியமான விசேஷமான ஆத்மாக்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா சாதாரண ஆத்மாக்கள் மற்றும் விசேஷ ஆத்மாக்களில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? விசேஷ ஆத்மாக்களின் விசேஷங்கள் தன்னை மற்றவர்கள் எப்பொழுதும் சர்வ சக்திகள் நிரம்பியவராக அனுபவம் செய்கிற மாதிரி பிரத்யட்ச ரூபத்தில் தென்படணும். இல்லை என்று ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அந்த மகிமை இருக்குது. அது இந்த நேரத்தில் எப்பொழுது அனைத்து சக்திகளினால் தன்னை நிரம்பியவராக ஆக்குவீங்களோ அப்போ தான் எதிர்காலத்தில் கூட எப்பொழுதும் அனைத்து குணங்களினால் நிரம்பிய, அனைத்து பொருள்களினால் நிரம்பிய மற்றும் சம்பூர்ண நிலையை அடைய முடியும். ஆகையினால தன்னை அந்த மாதிரி ஆக்குவதற்காகத்தான் விசேஷமாக பட்டியில் வந்திருக்கீங்க. என்னென்ன தன்னுள் பிராப்தி இல்லை அப்படின்னு அனுபவம் செஞ்சுருக்கீங்களோ அது பிராப்தியின் ரூபத்தில் மாறிடுச்சா, அல்லது இன்று வரை ஏதாவது பிராப்தியின்மையை அனுபவம் செய்கிறீங்களா? இந்த பிராப்தி அழியாததாக இருக்கும் இல்லையா? பிராப்தி என்றாலே பிராப்தி தான். எப்பொழுது அனுபவ சொரூபமாக ஆகிட்டீங்களோ அப்போ அனுபவத்தினுடைய விஷயங்கள் அழியாததாக இருக்கும். கேட்ட விஷயங்கள் வாயுமண்டலத்தினுடைய பிரபாவத்தின் ஆதாரத்தில் கிடைக்கப்பெற்ற விஷயங்கள் மற்றும் ஏதாவது உயர்ந்த ஆத்மாக்கள்கிட்ட இருந்து கேட்டதினுடைய ஆதாரத்தில் அந்த பிரபாவத்தினுள் பிராப்தியாக இருக்கும் அந்த விஷயங்கள் அற்ப காலத்திற்கானதாக இருக்க முடியும். ஆனால் தன்னுடைய அனுபவத்தின் விஷயங்கள் சதா காலத்திற்குமானதாக அழியாததாக இருக்கும். அப்படியானால் கேட்பவராக ஆகியிருக்கிறீர்களா அல்லது அனுபவமூர்த்தியாக ஆகியிருக்கிறீர்களா? அல்லது மீண்டும் கேட்ட விஷயங்களை சிந்தனை செய்ததற்கு பிறகு இப்பொழுது அனுபவியாக சேவைக்கு தகுதியானவர் ஒரு வினாடி கூட சேவையின்றி கடந்து செல்ல வேண்டாம். இதுதான் விசேஷ ஆத்மாக்களின் விசேஷம். அப்படி அனைத்து விஷயங்களிலும் ஃபுல்லாக வேண்டும், அதாவது நிரம்பியவராக ஆகணும். தந்தையின் மகிமையின் அனைத்து வார்த்தைகளில் ஃபுல் வருது இல்லையா? யார் அனைத்து விஷயங்களில் ஃபுல்லாக இருக்கிறாங்களோ அவங்க ஃபெயில் ஆகிறது கிடையாது. ஃபுல்லில் ஃப்ளா இருப்பது கிடையாது, அதாவது குறை இருப்பது கிடையாது. ஆகினால ஃபெயில் ஆகிறது இல்லை, ஃபெயில் ஆகிறதும் இல்லை, வீணான ஏதாவது விஷயங்களில் ஃபீல் ஆகிறதும் கிடையாது.
சிறு சிறு விஷயங்களில் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? யார் ஃபுல்லாக இருப்பாங்களோ அவங்க வீணான விஷயங்களை ஃபீல் பண்ண மாட்டாங்க, ஃபெயில் ஆகவும் மாட்டாங்க. அப்படின்னா அந்த மாதிரி திலகம் இடப்பட்டவராக ஆகியிருக்கீங்களா? அனைத்து சக்திகளின் நிரம்பியதின் திலகத்தை தனது நெற்றியில் இட்டிருக்கீங்களா? ஒருவேளை இப்போ சொன்ன அந்த திலகத்தை எப்போதும் நெற்றியில் இடலை அப்படின்னா நினைவில் கூட நினைவு செய்வதற்கு பதிலாக என்ன செய்கிறீங்க? நினைவு செய்வதற்கு பதிலாக புகார் செய்கிறீங்க. ஆனால் இப்போ செய்ய மாட்டீங்க. புகார்களினுடைய கோப்பு உருவாகிடுச்சு. ஒவ்வொருவனுடைய புகார்களின் கோப்பு எத்தனை இருக்குது அப்படின்னு தெரியுமா? எனவே நிரந்தரமாக நினைவில் இருக்கிறதுனால, நிரந்தரமாக வெற்றி அடைகிறவங்க ஆகிறதுனால, நிரந்தரமாக சேவைக்கு தகுதியானவர் ஆகிறதுனால புகார் செய்வதின் அவசியமே இருக்காது. முழுமையான பலகீனங்களின் ஆகுதி போடுவதற்காக, அதாவது இறை அர்ப்பணம் செய்வதற்காக பட்டியில் வந்திருக்கீங்க அப்படின்னா அனைத்து பலகீனங்களின் ஆகுதியை யஜ்யத்தில் போட்டாகி விட்டதா அல்லது இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குதா? எப்போ ஆகுதி போட்டு விடுறாங்க அப்படின்னா கடைசியில் என்ன சொல்கிறாங்க? ஸ்வாஹா. நீங்கள் அனைவரும் ஸ்வாகா ஆகியிருக்கிறீர்களா? யார் ஸ்வாகா ஆகிவிட்டாரோ அவர் கடந்து சென்ற விஷயத்தை கனவுல கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஸ்வாகா ஆகியிருக்கீங்களா? தைரியம் மற்றும் உற்சாகம் இந்த இரண்டுமே பெரும்பான்மையோட ரிசல்ட்டில் இப்போ தென்படுது. இதே தைரியம் மற்றும் உற்சாகத்தை நிரந்தரமாக தன்னுடைய உள் உணர்வாக ஆக்கணும். நிலம் சீராகவும் இருக்குது, மேலும் நன்கு விளைச்சல் கொடுப்பதாகவும் இருக்குது. ஆனால் தன்னுடைய விளை நிலத்தில் கடந்த கால வாழ்க்கையின் பாவம் மற்றும் பாவத்தின் முட்களை விதைக்க விடாதீங்க. முட்களை தந்தையின் எதிரில் அர்ப்பணம் செய்துட்டீங்களா? அனைத்து முட்களும் இதுவரை உள்ளே இருக்கும் காரணத்தினால நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அவை இப்பொழுது தந்தையின் எதிரில் சுவாகா ஆயிடுச்சு. சாம்பலையும் சுவாகா அப்படின்னு சொல்லுவாங்க. சாம்பலான பொருளை மீண்டும் ஒரு பொழுதும் தன்னுடைய நிலத்தில் விதைக்கக்கூடாது. அதாவது நினைவில் கொண்டு வர வேண்டாம். சுவாகா அப்படின்னா பெயர் அடையாளம் இல்லாத நிலை. இன்றிலிருந்து சதோகுண ஆத்மா தன்னுடைய சமஸ்காரங்கள் இவை அல்ல என்ற அந்த மாதிரியே புரிஞ்சுக்கணும். எப்படி மற்றவர்களுடைய சமஸ்காரங்களை சாட்சியாக பார்க்குறீங்க, அதே மாதிரி தன்னுடைய கீழான நிலையின் சமஸ்காரங்களையும் அந்த மாதிரி சாட்சியாக பார்க்கணும். அந்த மாதிரி அவற்றை அழிச்சிடணும். சுவாகா ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறதுனால தான் எப்பொழுதும் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. நல்லது. வரதானம்.
நிமித்த உணர்வு என்பதன் நினைவு மூலமாக, அதாவது கருவி மற்றும் பொறுப்பில் இருப்பவர் என்பதன் நினைவு மூலமாக மாயாவின் வாசலை மூடக்கூடிய டபுள் லைட் ஆகுக. நிமித்த உணர்வு என்பதன் நினைவின் மூலமாக மாயாவினுடைய வாசலை மூடக்கூடிய டபுள் லைட் ஆகுக. யார் தன்னை எப்பொழுதும் நிமித்தம் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு டபுள் லைட் நிலையினுடைய அனுபவம் தானாக ஏற்படுது. செய்பவர் செய்விப்பவர் செஞ்சிட்ருக்காங்க, செய்பவர் செய்விப்பவர் செய்வித்து கொண்டு இருக்கிறார், நான் நிமித்தமாக இருக்கிறேன். இதே நினைவின் மூலமாக வெற்றி ஏற்படுது. நான் என்ற உணர்வு வந்தது அப்படின்னா மாயாவினுடைய வாசல் திறந்தது. நிமித்தம் அப்படின்னு புரிஞ்சிங்கன்னா மாயாவினுடைய வாசல் மூடப்பட்டுடுச்சு. அப்படி நிமித்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால மாயாவை வென்றவராக ஆகிடுறாங்க மற்றும் டபுள் லைட்டாகவும் ஆகிடுறாங்க. கூடவே வெற்றியும் அவசியம் கிடைக்கிது. இதே நினைவு நம்பர் 1 பெறுவதற்கான ஆதாரமாக ஆகிறது. ஸ்லோகன்: திரிகால தரிசியாகி ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி சுலபமாகவே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். திரிகால தரிசியாகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க, அப்போ வெற்றி சுலபமாக கிடைக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.